நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, தேசத்தின் எழுப்புதலை குறித்து எங்கும் இப்பொழுது ஆண்டவருடைய பிள்ளைகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எழுப்புதலை குறித்ததான ஒரு தாகம் ஒரு சில ஊழியர்களுக்குள்ளே கடந்து வந்திருக்கிறது. அதற்கு பல காரணங்கள் உண்டு. இது இறுதி காலம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அமெரிக்க ஐக்கிய தேசத்தில் உள்ள தீர்க்க தரிசன ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்து வேதத்தில் சொல்லப்பட்ட நிறைவேற வேண்டும் என்று சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகளில் தொண்ணூறு காரியங்கள் நிறைவேறிவிட்டது. இன்னும் ஒரு சில காரியங்கள் தான் நிறைவேற வேண்டியிருக்கிறது. அதுவுமே வெகு வேகமாய் இன்றைய டிஜிட்டல் வேர்ல்டில் அது நிறைவேறக்கூடிய சாத்தியங்கள் வந்துவிட்டது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஸோ இதன் அடிப்படையிலே கடைசி காலத்தில் கடைசி காலத்தில் இந்தியாவிலே மற்றும் ஒரு எழுப்புதல் தேவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளிலே ஒரு எழுப்புதல் வந்தது. அந்த எழுப்புதலின் தீயில்தான் தேசத்தை நற்செய்தி மயமாக்குகிற மிஷினரி இயக்கங்கள் வளர்ந்து பெருகியது. நிறைய ஊழியர்களை ஆண்டவர் எழுப்பினார். ஆண்டவர் அவர்கள் மூலமாய் தம்முடைய வல்லமைகளை வெளிப்படுத்தினார். ஒருவேளை பிற்காலத்திலே அவர்கள் சில உபதேசங்களிலே தவறு செய்தாலும் ஆண்டவர் அவர்களை கொண்டு நிறைவேற்ற வேண்டும் என்று வைத்திருந்த அந்த காரியங்களை ஆண்டவர் நிறைவேற்றினார். ஆனால் ரெண்டாயிரத்திற்கு பிறகு கிறிஸ்தவ உலகத்திலே ஒரு பெரிய ஒரு பின்மாற்றமும் ஒரு மந்த நிலைமை காணப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். அதை நிர்விசாரம் அப்படின்னு சொல்லி டாக்டர் பில்லி கிரகாம் அவர்கள் எழுதுகிறார்கள். கொல்லும் கொடிய பாவங்கள் ஏழு என்கிறதான புத்தகத்திலே அந்த ஏழு கொடுமையான பாவங்களிலே ஒரு முக்கியமான பாவம் நிர்விசாரம் என்று எழுதுகிறார். இந்த நிர்விசாரமான போக்கு இப்பொழுது அதிகமாய் ஆவிக்குரிய உலகத்திலே அல்லது கிறிஸ்தவ உலகத்துக்குள்ளே அதிகமாய் கடந்து வந்திருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆம், இந்த நிர்விசாரம் ஒரு பெரிய பாவம். இந்த நிர்விசாரத்தை குறித்து வேதம் என்ன சொல்கிறது? நோவாவின் காலத்திலே ஒரு நிர்விசாரம் இருந்தது. ஜனங்கள் உணர்வற்று வாழ்ந்தார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மத்தேயு இருபத்தி நாலிலே சொல்லும் பொழுது, நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மனுக்குமாரன் மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும் என்று சொன்னார். அதே போலதான் இன்று உணர்வுகள் மங்கி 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 ஆண்டவர் மேல் வைக்க வேண்டிய பயம், ஆண்டவருடைய நியாய தீர்ப்புகளை குறித்த பயம் மிகவும் குறைந்து நிர்விசாரமான ஒரு வாழ்க்கை. இன்றைக்கு ஊழியங்களே பணத்தை மையமாக வைத்துத்தான் தன்னுடைய ஊழியத்தை செய்கிறது. எதற்கெடுத்தாலும் அத்தனை பேருடைய மனதின் ஆழத்திலும் ஹிடன் அஜெண்டா பணம் தான். இன்றைக்கு இந்தியாவினுடைய தலை சிறந்த அல்லது பெரிய ஊழியர்கள் என்று பெரிய கட்டமைப்பு கொண்ட ஊழியம் என்று சொல்லப்படுகிற அந்த ஊழியர்கள் லட்சக்கணக்கான மக்களுக்கு முன்பாக அல்லது ஆயிரக்கணக்கான மக்களுக்கு முன்பாக மேடையிலே நாங்கள் பணம் வாங்குவதில்லை, ஐம்பது வருடமாய் ஊழியம் செய்கிறோம், அறுபது வருடமாய் ஊழியம் செய்கிறோம், நாங்கள் யாரிடத்திலும் பணம் வாங்குவதில்லை என்று கூசாமல் பொய் சொல்லுகிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஆனால் அந்த ஊழியர்களுடைய ஆரம்ப காலத்திலே எல்லாரையும் போல அவர்களும் பணம் கேட்டுத்தான் ஊழியத்தை நடத்தினார்கள். எங்களுக்கு பணம் கொடுங்கள் என்று கேட்டுத்தான் ஊழியங்கள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் அதற்கு மிஷினரி ஊழியத்தை ஒரு சாக்காய் சொல்லிக் கொள்வார்கள். சமீபத்திலே ஒரு ஊழியக்காரர், நல்ல ஒரு சுவிசேஷ அழைப்பு பெற்றவர், தீர்க்க தரிசன வரம் பெற்ற ஒரு ஊழியர், எனக்கு அவரை நன்றாய் தெரியும். அவர் மிக நேர்த்தியாய் எந்த பண ஆசையும் இல்லாமல் ஊழியம் செய்து கொண்டு வந்தார். அழைத்த இடங்களுக்கு செல்லுவார். கடவுள் தருகிற வார்த்தையை சுத்தமாய் பேசுவார், கட்டுக்கதைகளை பேச மாட்டார். யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காமல் ஊழியம் செய்து கொண்டிருந்தார். அவருக்கு திருமணமானது, அவருக்கு பிள்ளைகள் வந்தார்கள். அவர் தனியாய் ஊழியம் செய்ய வேண்டிய, அதுவரை அப்பா அம்மாவுடைய நிழலில் அவர் ஊழியம் செய்த பொழுது அவருக்கு பணம் காசு தேவைப்படவில்லை. இப்பொழுது அப்பா அம்மா இல்லை, ரெண்டு பேரும் இறந்து விட்டார்கள். தனியாய் நின்று ஊழியம் செய்ய வேண்டும். இப்போ அவர்களுக்கு அவருக்கு பண தேவை. இந்த பண தேவைக்கு இவருடைய ஊழியத்திலே பணம் கேட்க முடியாது. ஏன்னா அப்படி பழகலை அவர். அவரை குறித்து எல்லாருக்கும் தெரியும், இவர் பணம் கேட்க மாட்டார் என்று. உடனே திடீரென்று அவர் என்ன செய்தார், ஒரு மிஷினரி ஸ்தாபனமாக தன்னுடைய ஊழியத்தை பதிவு செய்தார். சில மிஷினரிகளை வேலைக்கு அமர்த்தினார். இப்போ தைரியமாய் பணம் கேட்க ஆரம்பித்து விட்டார். இப்போ அவரிடத்தில் போய், ஏன் இப்படி பணம் கேட்கிறீர்கள், இந்த மிஷினரி ஊழியம் ஆண்டவர் சொல்லி தான் நீங்கள் செய்கிறீர்களா, என்ன நடக்கிறது உங்களுடைய ஊழியத்தில் என்று கேட்ட பொழுது, ஊழியத்துக்கு போனால் யா எவன் பிரதர் ரூபா தர்றா, மிஷினரி ஊழியம் சொன்னால் தான் காசே தர்றாங்க. அப்போ மிஷினரி ஊழியம் என்பதையே அவர் எப்படி வச்சிருக்கார் பாருங்க. மக்களிடத்திலே நன்கொடை பெறுவதற்கும் மக்களிடத்திலே காசு வாங்குவதற்கும் அதன் மூலமாய் மிஷினரி ஊழியமும் நடக்கிறது, அவருடைய தேவைகளும் சந்திக்கப்படுகிறது. அப்போ இதில் எது அடிபடுகிறது? தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம். நான் ஆண்டவருடைய வேலையை செய்கிறேன், அவர் என்னுடைய தேவையை சந்திப்பார். நம்முடைய தேவையை கூட சந்திக்காத ஒரு ஆண்டவரைத்தான் நாம் வழிபட்டு கொண்டிருக்கிறோமா, ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோமா? நம்முடைய தேவைகளை மக்களிடத்தில் சொல்லிதான் காசு வாங்கி நம்ம ஊழியம் செய்கிற மாதிரி ஆண்டவர் வைத்திருக்கிறாரா? இல்லையே. இதை நான் சொன்னால் உடனடியாக நம்ம ஆட்கள் சொல்லுகிற காரியம், மோசேயினிடத்திலே ஆரோனிடத்திலே ஆண்டவர் மக்களிடத்தில் பணம் கேட்க சொல்லவில்லையா? தங்கத்தை கொண்டு வாருங்கள், உங்களிடத்தில் இருக்கிற ஆபரணங்களை கொண்டு வாருங்கள் என்று ஆண்டவர் தானே கேட்க சொன்னார். அது எதற்கு? வனாந்திரத்தில் அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்தை, ஆண்டவருடைய ஆலயத்தை நிர்மாணம் செய்வதற்கு ஆண்டவர் சொன்னார். அந்த காரியம் நிறைவேறி முடியும் பொழுது அவர் சொன்னார், இனி மக்கள்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி நிறுத்தினார். எனக்கு தெரிந்து வேற எதுவும் இருந்தால் ஒருவேளை நீங்கள் பார்க்கிறவர்கள், இதை கேட்கிறவர்கள் எனக்கு நீங்கள் சொல்லலாம். எனக்கு தெரிந்து இந்தியாவிலே பிளஸ்ஸிங் யூத் மிஷன் என்று ஒரு அருமையான ஊழியம் இருக்கிறது வாலிபர்கள் நடுவிலே. பிரதர் ஆர் ஸ்டான்லி அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அருமையான மினிஸ்ட்ரி. அந்த ஊழியத்திலே தான் கடந்த முப்பது வருடமாய் நான் அவருடைய பத்திரிகைகளை படித்து கொண்டிருக்கிறேன். அந்த ஊழியத்தில் தான் ஒவ்வொரு வருடமும் அவர்களுடைய மிஷினரி பிள்ளைகளுடைய தேவைகளுக்காக இவ்வளவு அமௌண்ட் எங்களுக்கு வேணும் என்று அவர்கள் அனௌன்ஸ் பண்ணுவார்கள். ஒவ்வொரு வருடம் கிறிஸ்துமஸ் சமயத்தில் அந்த மிஷினரி குழந்தைகளுக்கு புத்தாடை எடுத்து கொடுப்பதற்கு ஒரு நன்கொடை அவர்கள் கேட்பார்கள். நன்கொடை கேட்டு ஒரு ரெண்டு மாதத்திற்குள்ளாக மறுபடியும் அவருடைய பத்திரிகையில் ஒரு செய்தி வரும், போதுமான எங்களுக்கு எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு துணிமணி புத்தாடை வாங்குவதற்கான பணம் வந்துவிட்டது, இனி நீங்கள் காணிக்கை அதற்கென்று நீங்கள் செலுத்த வேண்டாம். மிஷினரிகளுக்கு புத்தாடை வாங்குவதற்கென்று ஒரு அறிவிப்பு கொடுப்பார்கள். ஒரு பதினைந்து இருபது நாட்களுக்குள் மறுபடியும் அறிவிப்பு சொல்வார்கள், மிஷினரிகளுக்கான புத்தாடைக்கான தேவைகள் சந்திக்கப்பட்டு விட்டது, இனி அதற்கு நீங்கள் பணம் அனுப்ப வேண்டாம் என்று. இப்படி ஒவ்வொரு ப்ராஜெக்டாய் அவர்களுக்கு மெய்யான அவர்களுடைய தேவைகளுக்காக அவர்கள் கேட்பார்கள். ஆண்டவர் மக்கள் மூலமாய் சந்திப்பார், தேவை பூர்த்தியாகும், இனி எங்களுக்கு அந்த பணம் வேண்டாம் என்று சொல்லுகிற ஒரே ஒரு ஊழியம்.
தாங்கள் அறிவித்த திட்டத்திற்கான நன்கொடைகள் அனுப்ப வேண்டாம், போதும் எங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லுகிற ஒரே ஒரு ஊழியம் எனக்கு தெரிந்து பிளஸ்ஸிங் யூத் மிஷன் மட்டும்தான். அவர்கள் சொல்லலாம், ஆரோன் மோசே கேட்டது போல நாங்களும் கேட்டோம் என்று. ஆனால் மற்றபடி ஊழியங்கள் எல்லா காரியங்களுக்கும் அவர்கள் மக்களை எதிர்பார்த்திருக்கிறார்கள். எழுப்புதலினுடைய தாமதம் இதுதான். எழுப்புதல் என்பது விசுவாச வாழ்வை அடிப்படையாய் கொண்டது. ஊழியர்கள் ஒருவர் கூட அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன செய்வோம் என்கிற ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் இருந்தாலும், அவர்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே எதையும் எதிர்பாராமல், எந்த எதிர்கால திட்டமும் இல்லாமல், ஆண்டவருடைய வல்லமை இந்த பூமியிலே இறங்க வேண்டும் என்று அவர்கள் ஒன்று கூட வேண்டும். அதற்குத்தான் ஆண்டவர் மத்தேயு பதினெட்டாம் அதிகாரத்திலே இரண்டு மூன்று ஆகிய வசனங்களை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். இயேசு ஒரு பிள்ளையை தம்மிடத்தில் அழைத்து அதை அவர்கள் நடுவே நிறுத்தி, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் தான் பரலோகத்தில் பெரியவனாய் இருப்பான் என்று யார் பெரியவன் என்பதற்கு இந்த உதாரணத்தை சொன்னார். இப்பொழுது இந்த உதாரணத்தை நாம் எழுப்புதலோடு சம்பந்தப்படுத்தி பார்ப்போம். சிறு பிள்ளைகள் விளையாடுவார்கள். சிறு பிள்ளைகளுக்கு அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கு நம்ம வீட்டில் பொருள் இருக்கிறதா, பணம் இருக்கிறதா, அடுத்த வேளை சாப்பாடு, அவர்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது. மத்தியானம் ஒரு மணி ஆனால் பிள்ளைகள் வீட்டுக்குள்ளே ஓடி வருவார்கள். அவர்களுக்கு சாப்பாடு இருக்கும். சாப்பாடு இருக்குமா இருக்காதா, அம்மா அப்பா சமையல் பண்ணியிருப்பாங்களா பண்ணியிருக்க மாட்டாங்களா, இந்த கவலை சிறு பிள்ளைகளுக்கு இருக்காது. அப்போ கடவுளின் ஊழியக்காரர்கள் சிறு பிள்ளைகளைப் போல் அவர்கள் மாற வேண்டும். அனைத்து காரியங்களுக்கும், ஒரு டம்ளர் தண்ணீர் குடிப்பதற்கான காரியத்திற்கும் தெய்வத்தை எதிர்நோக்கி அவர்கள் இருக்க வேண்டும். ஆண்டவரை முழு நம்பிக்கையாய் நிச்சயமாய் நம்பி அவர்கள் இருக்க வேண்டும்.
ஆண்டவர் என்னுடைய தேவைகளை சந்திப்பார், அவர் சந்திக்கிறார் என்கிற அந்த சாட்சி உள்ள வாழ்க்கை இருக்க வேண்டும். அந்த வாழ்க்கையின் அடிப்படை சிறு பிள்ளைகளைப் போல அப்படி உள்ளம் விசுவாச வாழ்விலே மாற வேண்டும். ஆண்டவரை முழுமையாய் விசுவாசித்து அவர் பார்த்து கொள்வார். இந்த ஊழியம் கர்த்தருடையது என்றால் கர்த்தர் அதன் தேவைகளை சந்திப்பார். இந்த ஊழியத்தை நான் உருவாக்கினேன் என்றால் அதற்கான ஃபைனான்ஸ், அதற்கான மணி நான் திட்டமிட்டு மக்களிடத்திலே சொல்லி அதை வாங்க வேண்டும். அதற்கு பல ஸ்ட்ராட்டஜிகள் இருக்கிறது. ஆனால் இந்த ஊழியம் இது கர்த்தர் என்னை செய்ய சொன்ன ஊழியம் என்று நீங்கள் முழு நிச்சயமாய் நம்புகிறவர்கள் அத்தனை பேரும் சிறு பிள்ளைகளைப் போல நீங்கள் மாறுவதற்கு உங்களை ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்களை மட்டுமே, எழுப்புதலை மட்டுமே மனதிலே வைத்து இந்த தேசத்திற்காய் நீங்கள் மன்றாடும் பொழுது தேசத்திலே ஒரு பின்மாறி மழை ஊற்றப்படும். இன்றைக்கு இந்த பின்மாறி மழை ஊற்றப்படுவதற்கு தடை நாம தான். ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஒவ்வொருவரும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்மை தாழ்த்துவோமா? மகா பெரிய ஒரு தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம், அவருக்கு வேலை செய்கிறோம். மகா பெரிய தெய்வம், சகலத்தையும் உண்டாக்கினவர், சகலத்தையும் நமக்காக உருவாக்கி சகலத்தையும் ஆளுகை செய்கிற ஒரு தெய்வம். அவரால் நம்முடைய அனைத்து காரியங்களையும் வேளா வேளைக்கு நமக்கு அவரால் படியளக்க முடியும் என்கிற அந்த ஒரு விசுவாச வாழ்வுக்குள் நீங்கள் வர வேண்டும். மேடையில் மக்களுக்கு கற்றுக் கொடுப்பது மாத்திரமல்ல, நம்முடைய அனுதின வாழ்க்கையிலும் நாம் அந்த விசுவாசத்தை கடைபிடித்து தேவ ஜனங்களுக்கு முன்மாதிரியாய் வந்து நிற்கும் பொழுது எழுப்புதல் இந்த தேசத்திலே ஊற்றப்படும். அது அதி துரிதமாய் சீக்கிரமாய் இந்த வேலைகள் நடைபெற வேண்டும். ஆண்டவர் அதற்கான சிறு பிள்ளை போல மாறுகிற ஊழியர்களை, சிறு பிள்ளை போல தன்னை மாற்றுகிற கிறிஸ்தவர்களை அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு கூட்டம் பேர் அப்படி எழும்ப ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஜெபிக்க போகிறோம். மகா இரக்கம் உள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய வாக்கினால் மாத்திரமல்ல, எங்களுடைய ஆண்டவரே வாழ்விலும் ஆண்டவரே உம்முடைய விசுவாசத்தை நாங்கள் அபியாசப்படுத்துகிறவர்களாய் ஒரு சிறு பிள்ளையின் இருதயத்தை போல எங்கள் இருதயத்தை மாற்றும் என்று உம்மிடத்திலே மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எழுப்புதல் தாமதிப்பதற்கான எந்த காரியத்திற்கும் நாங்கள் தாமதமாய் ஆன தடைக்கல்லாய் இருந்து விடாதபடி ஆண்டவரே, எழுப்புதலுக்கு எங்களையும் ஒரு உரமாய் எடுத்து பயன்படுத்தும்படி எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். சிறு பிள்ளைகளைப் போல ஆமென் லார்ட். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உம்முடைய வல்லமை ஊற்றப்படட்டும், உம்முடைய விசுவாச வல்லமை ஊற்றப்படட்டும். உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே விசுவாசத்தை தழைக்க பண்ணும், விசுவாசத்தை உருவாக்கும் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. எல்லா விதமான கெட்ட பழக்க வழக்கங்களையும் எங்களிடத்திலிருந்து முற்றிலுமாய் எடுத்து போடும். ஜனங்களை ஆண்டவரே நேரடியாகவோ மறைமுகமாகவோ நயவஞ்சகமாகவோ பேசி பணம் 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 என்கிற அந்த பேய்களுக்கு எங்களை விலக்கி பாதுகாத்தருளும் ஆண்டவரே. ஒரு சிறு பிள்ளையைப் போல ஆண்டவர் என் தேவைகளை சந்திப்பார் என்கிற அந்த ஆச்சரியமான அனுபவங்களுக்குள்ளே நாங்கள் கடந்து வர எங்களுக்கு உதவி செய்தருளும். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.